Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான வீட்டு மனையை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோவில் நாகர்கோவிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா குருசடி, அதாவது holy cross College இருக்குது. இந்த காலேஜ் பக்கத்தில் தான் குருசடி, குருசடி பக்கத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ரெண்டரை சென்ட் ரெண்டரை சென்ட் ஒரு வீட்டு மனை இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் பிளாட், அதாவது அரசால் அங்கீகாரம் பண்ணப்பட்ட வீட்டு மனை. இந்த மனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்து அமைஞ்சாலும் உங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ரோடு முப்பத்தி மூணு அடி தார் சாலை. இதில் பார்த்தீங்கன்னா E B connection and water connection, தனி பட்டா அண்டு எல்லா வசதிகளும் இருக்குது. சிஎம்சி நகரில், அதாவது சிஎம்சி ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைகளோ, இல்லை கேந்திர வித்யாலயா படிக்கிற பிள்ளைகளோ, இல்லை சிட்டி பக்கத்தில் உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் பிளாட் வேணும்னா இதை வாங்கிக்கலாம். நிறைய பேர் நம்மள்ட்ட கேட்கறது உண்டு, என் குழந்தை வந்துட்டு கேந்திர வித்யாலயில் படிக்கிறாங்க, அதனால் வந்துட்டு நம்ம இந்த அந்த பக்கத்தில் வந்து ஒரு லேண்ட் வாங்கி வீடு கட்டி இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அப்படிப்பட்டவங்களும் தாராளமாக வாங்கலாம். பாருங்கள், முன்னால் முப்பத்தி மூணு அடி தார் சாலை. இது வந்து டிடிசிபி அப்ரூவல் பிளாட் அப்படின்னு சொன்னதால உங்களுக்கு வந்து லோன் வசதி, அதாவது இந்த லேண்டு நீங்கள் வாங்குற டைமில் கையில் கொஞ்சம் போல் பைசா இருந்தால் போதும், பாக்கியெல்லாம் நீங்கள் லோன் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி போட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி தான் அழகாக வந்துருக்கு பாருங்கள். நல்ல புதுசாக போட்டிருக்காங்க, நல்ல சூப்பராக அரு அருமையாக இந்த லேண்டு வந்திருக்கு பாருங்கள். அப்படிப்பட்ட இந்த அருமையான டிடிசிபி அப்ரூவல் பிளாட்லான ரெண்டரை சென்ட் லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய எல்லா புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வரும். Okay friends, thank you.